மூங்கில் பூ. மியூசிக் சிஸ்டத்தில் அந்த இரவின் நிசப்தத்தில் சிட்டிபாபுவின் மென்மையான அந்த வீணை இசை இதயத்தை வருடிச் சென்றது. அந்த வேத ஒலியில் சரஸ்வதி தேவியே சற்று நேரம் தான் இசைப்பதை விட்டுவிட்டு இந்த இசையை ரசித்த மாதிரி ஓர் உணர்வு. சங்கீதாவிற்கு இசையில் ஈடுபாடு உண்டு. இவள் தந்தை ஒரு சங்கீத வித்வான். அதனால் தான் இவள் பெயர் சங்கீதாவாயிற்று. இவள் தந்தைக்கு அதிர்ஷ்டமில்லை. வித்வத் இருந்தும் சபைகளில் பரிமளிக்க முடியவில்லை. வயிற்று பிழப்புக்காக டியூஷன் எடுத்து குரலே காற்றாகிவிட்டது. இவள் தன் தந்தையிடம்தான் சங்கீதத்தின் ஆரம்ப பாடங்களை கற்றுக்கொண்டாள். சரளி வரிசை, ஜண்ட வரிசை, அலங்காரம், கீதம், வர்ணம், கீர்த்தனை என்று முன்னேறினாள். இவள் பள்ளியிலிருந்து வந்தவுடன் ஹார்மோனிய பெட்டியுடன் அப்பா காத்திருப்பார். ஸ்ருதி சேர்த்து ஸ்ரீகணநாதா என்று இவள் பாடுவாள். பள்ளி பிரேயரா கூப்பிடு சங்கீதாவை என்பார்கள். இவள்தான் பள்ளியின் சூப்பர் சிங்கர். இப்பொழுது போல் அப்போதெல்லாம் இத்தனை விளம்பரங்கள் கிடையாது. முதல் வகுப்பில் படிக்கும் குழந்தைகள் எல்லாம் பிறவி மேதாவிகளாக உருமாறிய வித்தை கிடையாது. இவளுக்கு மார்க் போட நீதிபதிகள் கிடையாது. இவள் பாடுவாள், கேட்பவர்கள் பாராட்டுவார்கள். இவள் தந்தை சொல்லுவார், குழந்தை, உனக்கு சரியான முறையில சங்கீதம் கற்றுத்தந்தா நீ சிறந்த பாடகியா வருவமா. ஆனா அதுக்கு பட்டணம் போகணும், பிரபல வித்வான்களை எல்லாம் சந்திக்கணும், உன்னோட குரல் இனிமே உலகமெல்லாம் கேட்கணும், பேரும் புகழும் கிடைக்கணும். ஆனா அதுக்கு நாம அதிர்ஷ்டம் செஞ்சிருக்கணும். நம்மால முடியுமா? முடியும், முடிய வேண்டும். முடிந்த மட்டும் முயற்சி செய், முடியாது போனால் பயிற்சி செய் என்றார்கள். இவளால் பயிற்சி மட்டும்தான் செய்ய முடிந்தது. அந்த பயிற்சி இவளை பெண் பார்க்க வந்தபோது உதவியது. பெண்ணுக்கு பாடத் தெரியுமா, பாடச் சொல்லுங்கள் என்று கேட்ட காலம் அது. இவள் பாடினாள், மாலே மணிவண்ணா என்று. ஆண்டாள் அரங்கனை நினைத்து பாவை நோன்பிருந்து பாடிய பாடல், கைத்தலம் பற்ற கனவு கண்ட பாடல். இவளும் பற்பல கனவுகள் கண்டவள்தான். பாடல் ரொம்ப பொருத்தம். அவன் பெயர் கூட மணிவண்ணன் தான். இவள் பாடலை கண்மூடி கேட்டுக்கொண்டிருந்தான். இவள் தந்தைக்கு மகிழ்ச்சி, எதிர்கால மாப்பிள்ளைக்கு சங்கீதத்தில் ஈடுபாடு இருக்கிறது என்று. சென்னையில் இருப்பவர்தான். சங்கீதாவிற்கு அதிர்ஷ்டம் இருந்தால் புகுந்த வீடு போய் சங்கீதம் பயிலலாம். ஈடுபாடு இருந்தது. ஆனால் இவள் சங்கீதத்தில் அவர்களுக்கு இல்லை. இவர்கள் தரப்போகும் சீர்வரிசையின் ரொக்கத்தில் இருந்தது. மணிவண்ணனின் தாய் திருவாய் மலர்ந்தருளினாள். நன்னா பாடுறா, ஆனா சங்கீதத்தை வச்சுட்டு என்ன பண்றது? சங்கீதம் சாப்பாடு போடுமா? என் பையன் நன்னா சம்பாதிக்கிறான், வீட்டை பார்த்துட்டு இருந்தா மட்டும் போறோம். கணவன் களைச்சு வந்தா காப்பி போட்டு கொடுத்தா போறோம், காப்பி ராகமெல்லாம் பாட வேண்டாம்.
இவளின் தந்தை பேசவில்லை. இவளுக்கு கோபம் வந்தது. ஆனால் கையால் ஆகாதவளின் கோபம் என்ன செய்யும்? மணிவண்ணனுக்கு இவளை பிடித்து போயிற்று. இவளை மட்டும்தான். ஒரு வழியாக பேரம் பேசி தன் தாயை ஒப்புக்கொள்ளச் செய்தான் மணிவண்ணன். சங்கீதாவின் தந்தைதான் கண்ணீர் வடித்தார். உன்னோட குரல் இனிமைக்கு ஒரு சங்கீத வித்வாம்சினியா வருவேன்னு நினைச்சேம்மா. உன்னை அத்தனை பேரும் பாராட்டணும்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஒரு சங்கீத ஞான சூன்ய குடும்பத்துல சம்பந்தம் அமையும்னு நினைச்சு கூட பார்க்கல. கவலைப்படாதீங்கோப்பா, நான் கற்ற சங்கீதம் எனக்கு ஆத்ம திருப்தியை தரும். மனசு கஷ்டப்படும் போதெல்லாம் இசை என்னை சந்தோஷப்படுத்தும். கிராமப்புறங்களில் கூட நாற்று நடவின் போது, ஏற்றம் இறக்கும் போது கிராமப்புற இசை இருக்கிறது. களைப்பின் வலி தெரியாமல் இருக்க இசை உறுதுணையாய் இருக்கிறது. இந்த உண்மை கூட தெரியாத குடும்பத்தில் இவளின் வாழ்வு அமையப் போகிறதா? பரவாயில்லை, வலிகள் இவளுக்கு பழக்கப்பட்டவைதான். திருமணம் ஆனது. அங்கும் இசை இருக்கிறதே. கண்ணூஞ்சல், நலுங்கு. அப்பொழுது கூட இவள் இசைக்கு மதிப்பு தரப்படவில்லை. இவளை பாடச் சொல்லி யாரும் கேட்கவில்லை. ஆயிற்று, எல்லாம் முடிந்து போனது. திருமணம் முடிந்து புகுந்த வீடு வந்தாள். தம்பூராவுடன் வந்தவளை பார்த்து மாமியார் கேட்டாள், இது எதுக்கு? நீ என்ன கச்சேரியா பண்ண போற? நல்ல விலை வந்தா வித்துடு. வீட்டுக்கு வந்த மருமகளை ஆரத்தி எடுத்து வரவேற்கவில்லை, விலை பேசி வரவேற்கும் மாமியார். இவர்கள் ரசனையற்றவர்கள், எல்லாவற்றிற்கும் விலை பேசியே பழக்கப்பட்டவர்கள். வசந்த காலத்தில் பறவைகள் கீதம் இசைக்கின்றன. மயில் தோகை விரித்து ஆடுகிறது. ஏன் கடலின் டால்பின் கூட பாடுமாமே. ஆடலும் பாடலும் வாழ்வின் தத்துவங்கள் என்பதை உணராத ஜடங்கள். இவள் வீட்டில் நுழைந்தாள். தாலிக்கு தலை குனிந்தவள் பின் நிமிரவே இல்லை. சமையல் அறையில் ஏதாவது முணுமுணுத்தால் கூட, அங்கென்ன பாட்டு வேண்டி கிடக்கு, பால் பொங்கிட போறது, கவனமா பார்த்து இறக்கு. மாமியாரின் குரல். பொங்கியது பால் மட்டுமல்ல, இவள் மனமும் கூடத்தான். தம்பூரா தூசி படிந்து கிடந்தது. அடுப்பங்கரை அனார்கலியாய் பள்ளியறை பதுமையாய் முடங்கிப் போனாள். ஐந்து வருடங்கள் பறந்து விட்டன. இவளுள் அந்த தாகம் தீரவே இல்லை. குழந்தை பிறந்தாலாவது தாலாட்டு பாடி தன் பசியை தீர்த்து கொள்ளலாம். அதற்கும் ஆண்டவன் அருள் புரியவில்லை. ஆனால் அந்த தவிப்பு மட்டும் இருந்தது. மாமியாரும் இறந்து போன பிறகு இவர்கள் வேறு ஊரு மாற்றலாகி வந்தபோதுதான் அந்த சம்பவம் நிகழ்ந்தது. இவர்கள் குடியிருந்த வீட்டின் பக்கத்து வீட்டில் ஒரு சங்கீத வித்வான் இருந்தார். அதிகாலை அவர் செய்யும் சாதகங்களை இவள் கேட்பாள். என்ன இனிமையான குரல் வளம்! காலை நேரத்தின் அந்த அமைதியில் அவர் குரல் காற்றில் தவழ்ந்து வரும். மலைய மாருதமாய் வீசும். சங்கராபரண திரைப்பட கதாநாயகி மாறி அந்த நாதத்திற்கு அடிமைப்பட்டாள். ஒரு முறை, ஒரே ஒரு முறை அவரை தரிசிக்க வேண்டும்.
அந்நிலையில்தான் நவராத்திரி வந்தது. கொலுவிற்கு அவர்கள் வீட்டிலிருந்து அழைப்பு வந்தது. இதுதான் நல்ல சமயம். கொலுவை பார்க்கும் சாக்கில் இவள் குருவையும் தரிசிக்கலாம். மணிவண்ணன் அலுவலகம் போனால் பின் மாலையில்தான் வீடு திரும்புவான். இவள் அன்று கிளம்பினாள். அந்த அம்மாள் இவளை அன்புடன் வரவேற்றாள். வாமா, புதுசா குடி வந்திருக்கே இல்லையா? வந்து இத்தனை நாளாச்சு, இன்னமும் நம்ம ஒருத்தர ஒருத்தர் பரிச்சயப்படுத்திக்கல. சிறிய கொலுதான், ஆனால் கலா ரசனையுடன் அழகாக அமைத்திருந்தாள். துர்காலட்சுமி சரஸ்வதி என்று தெய்வங்கள் மேல் வரிசையில், அதன் பின் தசாவதார பொம்மைகள், மீனாட்சி திருக்கல்யாணம். கீழ் வரிசையில் செட்டியார் பொம்மை வடிவில் மளிகை கடை வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். பொருட்களின் விலைப்பட்டியலும் உண்டு. கீழே மிருகங்களின் பொம்மைகள். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருட்சமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் தேவராய் உயர்ந்த பரிணாம வளர்ச்சி. கொலு ரொம்ப பிரமாதமா இருக்குமா, கலாரசனையோட வாழ்க்கை தத்துவத்தோட கொலுவை வச்சிருக்கீங்க. அந்த அம்மாள் சிரித்தாள். முந்தியெல்லாம் ஒம்பது படி ஏழு படின்னு நிறைய வைப்பேன், இப்பெல்லாம் முடியறதில்ல, படிப்படியா குறைச்சுட்டேன். இவள் சிரித்தாள். இவள் கண்கள் சுழன்றன. எங்கே இவள் குரு? பாட தெரியுமாமா? ஒரு பாட்டு பாடேன், நவராத்திரி சமயம். அம்பாளை ஆராதிச்சு பாடு, நாதோபாசனை ரொம்ப சிறந்தது. அவள் தயங்கினாள். துருப்பிடித்து போன குரல். பெண் பார்க்க வந்தபோது மாலே மணிவண்ணா பாடியதுதான். மணிவண்ணன் மாலையுடன் வந்தான். ஆனால் இவளின் பாமாலை நின்று போனது. இருந்தாலும் பரவாயில்லை, சாதகம் செய்த குரல். கொஞ்சம் தடுமாறினாலும் சமாளித்துக் கொள்ளலாம். குருவிற்கு தன் பாடலை அர்ப்பணிக்கும் நேரம். பாடினாள். வந்தனமோ ரகுநந்தனா சேது பந்தனா, சஹானா ராகத்தில் அமைந்த தியாகராஜ கிருதி. ராமரை ஆராதித்த பக்தர் தியாக பிரம்மம் பாடிய கீர்த்தனையை மனமுருக பாடினாள். உள்ளம் கரைய பாடினாள். கண்ணீர் வழிய பாடினாள். தன் துன்பத்தையெல்லாம் ஸ்ருதி பிசகாமல் பாடினாள். அப்பொழுது உள்ளே தடால் என்று ஒரு சப்தம். இந்த அம்மாள் எழுந்து உள்ளே ஓடினாள். என்கிட்ட சொன்னா நான் வரமாட்டேனா? ஏன் இப்படி தடுக்கி விழுந்துட்டு ஓடி வரேள்? இல்ல, அந்த குழந்தை ரொம்ப நன்னா பாடினா. இருங்கோ, நான் அழைச்சிட்டு போறேன். கண்ணு தெரியாம இப்படி தடுக்கி விழுந்துட்டு ஏன் வரேள்? இவள் திடுக்கிட்டாள். தன் கணவனை கைப்பிடித்து கூடத்துக்கு அழைத்து வந்தாள் அந்த அம்மாள். சங்கீதா பார்க்கிறாள். கண் இருக்கும் இடத்தில் பள்ளம், மழிக்காத முகம். இவரா இவரா அந்த வித்வான்? வாய்விட்டு சொல்லத் தெரியவில்லை.
நெஞ்சு துடிக்க நா தழதழக்க வணக்கம் சொல்கிறாள். உன் பேர் என்னம்மா குழந்தை? சங்கீதா என்றாள். ரொம்ப அற்புதமான குரல் வளம், நன்னா பாடுற, விட்டுடாத, தொடர்ந்து பாடு. இவள் தன் சந்தேகத்தை கேட்டாள். தினம் தினம் காத்தால நேரத்துல நான் தான் பாடுறேம்மா, இது சாதகம் இல்ல, அர்ப்பணிப்பு. இந்த குருடனுக்கு யாரு கச்சேரி வாய்ப்பு தரப்போறா? கண் தெரிஞ்ச போது நிறைய மேடை ஏறி இருக்கேன். மின்னல் தாக்கி கண் பார்வை பறி போயிடுத்து. நாம கத்துண்ட வித்தை துருப்பிடிச்சு விடக்கூடாதுமா. யார் நம்ம சங்கீதத்தை கேட்கறான்னு கவலைப்பட வேண்டாம். அந்த ஆண்டவன் கேட்டா போரும். அந்த ஆண்டவனுக்கு தான் நான் என் சங்கீதத்தை அர்ப்பணிக்கிறேன். பார்வையற்ற சூர்தாஸ் கண்ணபிரானுக்கு தன் பாடல்களை அர்ப்பணிக்கலையா? இவள் கைகூப்பி தொழுதாள். ஒரு சின்ன விண்ணப்பம், எனக்கு சங்கீதம் கத்துத்தர முடியுமா? அப்பா சங்கீத வித்வான். ஆரம்ப பாடத்தை அப்பா கிட்ட நான் கத்துண்டுட்டேன். நான் மேடை ஏறி கச்சேரி பண்ணி பேரும் புகழும் அடையணும்னு அப்பாவுக்கு ரொம்ப ஆசை. ஏன் எனக்கும் தான். ஆனா அதெல்லாம் முடியாம போச்சு. இப்ப நான் உங்க சிஷ்யையா விரும்புறேன். கத்துக் கொடுப்பேளா? உங்க சங்கீதத்தை கேட்கிற பார்வையாளரா நான், என் குரலை கேட்கிற பார்வையாளர் இல்ல பரந்தாமனே நீங்க தான். இது போதும், கத்துக் கொடுப்பேளா? கைகூப்பி யாசிக்கிறாள். அவரின் பார்வையற்ற கண்களிலிருந்து கண்ணீர். தனக்கு ஒரு சிஷ்யை கிடைத்துவிட்ட மகிழ்ச்சி. இது ஒரு நேத்திர தீட்சை, பார்வையற்றவன் தருகிற தீட்சை. சங்கீதாவிற்கோ உலகம் பூராவும் இவள் சங்கீதத்தை கேட்க வேண்டாம், ஆத்மார்த்தமாய் ரசிக்கும் ஒரு ஜீவன் போதும். தியாக பிரம்மம் கச்சேரியா செய்தார். அவர் குரல் கேட்க அந்த பரந்தாமன் ஓடி வரவில்லையா? மணிவண்ணன் மறுப்பான். போராட்டமற்ற வாழ்வில் புழு போல் வாழ்ந்தாகிவிட்டது. இனி தனக்காக போராடி வாழ வேண்டும். கீதோபதேசம் நடந்தது குருட்சேத்திர போர்க்களத்தில். இவள் வாழ்வெனும் போர்க்களத்தில் ஒரு குருபிரானின் ஆசை கிடைத்த அற்புத தருணம் இது. ஞானக்கண் பெற்ற அந்த குருவை நமஸ்கரிக்கிறாள் சங்கீதா. நாளை விஜயதசமி. ஆசானை குரு தட்சணையுடன் சென்று தரிசித்து பாடத்தை ஆரம்பிக்க வேண்டும். தனக்காக இனி வாழ வேண்டும். கனவுகளுடன் உறங்கிப் போனாள். மறுநாள் விடிந்தது. வழக்கமாக குருபிரான் சாதகம் செய்யும் சப்தம் கேட்கும். இவள் வேலையில் மூழ்கி இருந்ததால் சரியாக கேட்கவில்லை. கையில் புது வேஷ்டியுடன், குரு தட்சணையுடன், குருவின் மனைவிக்கு பட்டுப் புடவையுடன், ஒரு தட்டில் வெத்தலை பாக்குடன் அத்தனையும் கையில் எடுத்து கிளம்புகிறாள். வீடு நிசப்தமாக இருக்கிறது. எங்கோ ஒரு விசும்பல். பார்க்கிறாள். இவளின் ஆசான் படுக்கைக்கு அருகே அவரது காலடியில் அவர் மனைவி தேம்பியபடி, இன்னைக்கு என்ன எழுந்திருக்கலையேன்னு எழுப்ப வந்தேன், எழுந்திருக்காம முடியாதபடியே போயிட்டார். அழுக தொடர்கிறது.
இவள் கைகளில் எடுத்து வந்த தட்டிலிருந்த பொருட்கள் சிதறி குருவின் காலடியில் அர்ப்பணமாகின்றன. புல்லாங்குழலின் சப்தம் எங்கோ கேட்கிறது. இவள் அழுகிறாள். இவளின் சங்கீத பாடம் என்றுமே நிறைவடையப் போவதில்லை.